Puthandu Palangal 2017 Mesham. பேச்சில் வசீகரம் நிறைந்த மேசராசி நண்பர்களே, இந்த 2017ஆம் ஆண்டு உங்களுக்கு நல்லதும் கெட்டதும் கலந்ததாக இருக்கும். ஆனால் குருவின் சஞ்சாரமும் பார்வையும் அதிக பாதிப்புகள் ஏற்படுத்தாத வகையில் அமைந்துள்ளது. உங்கள் ராசிக்கு ஆண்டின் தொடக்கத்தில் 6ஆம் வீட்டில் குரு பகவான் சஞ்சாரம் செய்வதாலும் அஷ்டம சனியாக சனி பகவான் சஞ்சரிப்பதாலும் நீங்கள் எதிலும் எச்சரிக்கையுடன் செயல்பட வேண்டிய காலம் இது. எந்த ஒரு செயலில் ஈடுபட்டாலும் அதிக தடை இடையூறுகள் இருக்கும். தொழிலில் பொருளாதார ரீதியாக நெருக்கடிகள் நிலவும். கடன்கள் அதிகரிக்கும். மற்றவர்களுக்கு நீங்கள் கொடுத்த வாக்குறுதிகளை காப்பாற்ற முடியாத அளவிற்கு சோதனைகள் அதிகரிக்கும். புத்திர வழியில் வீண் செலவு, நெருங்கியவர்களால் நெருக்கடிகள் உண்டாகும். பூர்வீக சொத்தில் வில்லங்கம் ஏற்படும். செப்டம்பர் முதல் குரு பகவான் 7ஆம் வீட்டில் சஞ்சரிப்பதால் வியாபாரம் மேன்மையடைந்து வருமானம் பெருகும். மனதில் மகிழ்ச்சி பொங்கும். அலைச்சல்கள் குறையும். நல்ல ஓய்வு, நல்ல உணவு, நல்ல உடை என சந்தோஷமாக இருப்பீர்கள். கணவன் மனைவி உறவு மகிழ்ச்சிகரமாக இருக்கும். புதிய வாகனங்கள், ஆடை ஆபரணங்கள் வாங்குவீர்கள். சிலருக்கு கௌரவ பட்டங்கள் கிடைக்கும். பெரியவர்கள், ஞானிகள் மற்றும் சாதுக்கள் தரிசனம் கிடைக்கும். எனவே இந்த ஆண்டு உங்களுக்கு பொதுவாக நல்ல பலன்களே ஏற்படும். சர்ப்ப கிரகங்களின் சஞ்சாரம் சரியில்லாவிட்டாலும் கூட குரு பார்வை பலனும் குருவின் 7ஆம் இடத்து சஞ்சாரம் நிலைமையும் சீராகி யோகமான பலன்களையே கொடுக்கும். உத்தியோகஸ்தர்கள் உயரதிகாரிகளின் ஆதரவை உறுதுணையாக கொண்டு உங்கள் பெரும்பாலான விருப்பங்களை நிறைவேற்றிக் கொள்வீர்கள். என்றாலும் சக பணியாளர்களின் பொறாமை பார்வை உங்களை துரத்தி கொண்டே இருக்கும் என்பதால் உங்கள் அன்றாட பணிகளில் சிறு குறைகள் நேராமல் மிகுந்த அக்கறை செலுத்தி வருவதே மிக அவசியம். எதிர்பார்த்திருந்த பதவி உயர்வு, இடமாற்றம் போன்றவை இப்போது கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இல்லை. பொருளாதார நிலையில் பற்றாக்குறை, நேரம் இடமின்மை என்றாலும் சேமிப்பு என்பது கடினம்தான். சிக்கன நடவடிக்கைகளின் மூலம் ஓரளவு சேமிப்பில் கவனம் செலுத்துவீர்கள். சிலர் வீடு, வாகனம் போன்ற வசதிகளை பெற்று மகிழ்வது சாத்தியமாகலாம். தொழிற்பிரிவினருக்கு ரகசியங்களை பாதுகாக்க வேண்டிய நேரம் இது. உங்கள் உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்க பெற்று மகிழ்வீர்கள். எனினும் நிறுவன தலைமையிடம் நீங்கள் ஓரளவு அனுசரித்து நடந்து கொள்வதே உத்தமம். அதே போல தொழில் அதிபர்களுடன் உங்களை பணியாளர்கள் பரிவுடன் அனுசரணையாக நடந்து கொள்வதன் மூலம்தான் தொழில் வளர்ச்சியும் வருமானமும் சீராக இருந்து வரும். என்றாலும் செலவுகளை கட்டுப்படுத்துவதன் மூலம் கடன் வாங்கும் அவசியம் ஏற்படாமல் தவிர்க்கலாம். ஒழுங்காக திட்டமிட்டு முறைப்படி செய்வதன் மூலம் தொழிலில் படிப்படியாக முன்னேற்ற போக்கை காணலாம்.
வியாபாரிகள் கடன் விஷயத்தில் கவனமாக இருத்தல் நல்லது. மனநிறைவிற்கு குறை வராது. வியாபாரம் லாபகரமாக நடைபெற்று வரும். நாளுக்கு நாள் வாடிக்கையாளர்களின் நன்மதிப்பை பெற்று வியாபாரத்திலும் வளர்ச்சியை காண்பது அவசியமாகும். அதே நேரத்தில் அவர்களை திருப்தியடைய செய்யும் வகையில் தரமான பொருட்களை கொள்முதல் செய்து வைப்பது வியாபாரத்தை பெருக்க உதவும். கலைத்துறையினர், இடைத்தரகர்கள் போன்றவர்கள் ஒத்துழைப்பை எதிர்பாராமல் நீங்கள் நேரடியாக முயற்சி செய்து வருவதன் மூலம் புதிய வாய்ப்புகள் சிலவற்றை பெற்று மகிழ இடம் உண்டு. பின்னணி இசைக்கலவை கலைஞர்கள், பாடலாசிரியர்கள், நடனக் கலைஞர்கள் போன்றோர் கூடுதலான வாய்ப்புகளை பெற முடியும். வெளியூர் பயணங்கள் அடிக்கடி மேற்கொள்ள நேரும். சக கலைஞர்களிடம் சுமூகமாக நடந்து கொள்வதன் மூலம் உங்கள் நற்பெயரை காப்பாற்றிக் கொள்ள முடியும். வண்டி வாகன வசதி சிலருக்கு அமையக்கூடிய நிலை உண்டு. பயிற்சி பெற்று வரும் கலைஞர்கள் அரங்கேற்றத்தை நடத்தி மகிழ சில மாதங்கள் பொறுத்திருக்க வேண்டும். மாணவர்கள் நீங்கள் முயற்சித்தால் கல்வியில் நாளுக்கு நாள் முன்னேற்றம் காண முடியும். தேர்வில் அதிக மதிப்பெண்களை பெற்று உயர் வகுப்புகளுக்கு செல்லக்கூடும். இடையில் நிறுத்தி வைத்திருந்த சில பகுதிகளுக்கான தேர்வுகளையும் இப்போது எழுதி நிறைவு செய்வீர்கள். சிலர் உயர்கல்வி கற்பதற்காக வெளிநாடுகளுக்கு செல்லலாம். முயன்று வெற்றி பெறுவீர்கள். ஞாபக மறதி, உடல் சோர்வு சில நேரங்களில் ஏற்படாமல் கூடுமாயினும் அதற்கு இடம் கொடுக்காமல் இருப்பது நல்லது. சுற்றுலா பயணங்கள் என எங்காவது செல்ல நேரும் போது குளங்களில் குளிப்பதை தவிர்க்க வேண்டும். அரசியல்வாதிகள் உங்களுக்கு சில சோதனைகளான நேரம் உண்டு என்றாலும் நீங்கள் உறுதியான மனத்துடன் இருந்து பொறுமை காத்து வருவதன் மூலம் தலைமையின் பேரன்பை நற்பதிமை பெற முடியும். மனத்தை அலைபாய விட்டு மற்றவர்களின் ஆசை வார்த்தைகளுக்கு மயங்கி நிலை தடுமாறுவது எதிர்காலத்தில் துன்பம் தரும் என்பதை நீங்கள் புரிந்து கொண்டு நடப்பது அவசியம். உங்களுக்கு தரப்பட்டுள்ள பணிகளை திறமையாக நிறைவேற்றுவதிலேயே உங்கள் நோக்கம் மெல்லமாக நகர்ந்து வரும். பெண்கள், வேலைக்கு செல்லும் பெண்கள் எதிர்பாராத நன்மைகளை பெறக்கூடும். தள்ளிப்போய் வயதுவந்த திருமணம் திடீரென்று முடிவாகி திருமண வாய்ப்பை சிலர் பெறக்கூடும். உடல் நலத்தில் சிறு சிறு உபாதைகள் அடிக்கடி ஏற்படக்கூடிய நிலை உள்ளதால் கவனமாக இருந்து வருவது நல்லது. கோபத்தை கட்டுப்படுத்திக் கொள்வதன் மூலம் குடும்பத்தில் சில சங்கடங்களை தவிர்க்கலாம். வேலை நிமித்தம் குடும்பத்தை விட்டு பிரிந்திருந்த தம்பதி இப்போது சேர்ந்து வாழ சந்தர்ப்பம் உருவாகும்.